நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தற்போது சைனாவுக்கு தான் வந்திருக்கிறேன். சைனாவில் பீஜிங் சிட்டியில் அதனுடைய நுழைவாயில் அருகில தான் நான் நிற்கிறேன். நம்பிட்டீங்களா? இல்லை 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 இல்லை, நம்பிடாதீங்க. இது வந்து ஸ்டில் இன் லண்டன். லண்டன்ல இருக்கக்கூடிய சைனா டவுனுடைய கேட் அருகாமையில தான் நான் இருக்கிறேன். பாருங்க, இதுதான் சைனா டவுன். அது என்னது, லண்டன்ல ஒரு சைனா டவுனா? ஆம், உண்மைதான். லண்டன்ல இருக்கக்கூடிய சைனா டவுனுடைய நுழைவாயில் தான் இது. சரியாக லெஸ்டர் ஸ்கொயருக்கு அடுத்த பக்கம் தான் இருக்கிறது. இப்படி வந்தீங்கடா சைனா டவுனுடைய கேட். நாலா பக்கமும் வீதிகளில் சிவப்பு நிறத்தில் தான் அதிகமான கடைகளும் பெயர் பலகைகளும் கூட காணக்கூடியதாக இருக்குது. இந்த ரெட் ஜோனுக்கு தான் நான் போறோம். ரெட் ஜோனுன்னு கொள்ள வேற மாதிரி நினைச்சிருவானு, ரெட் லைட் ஜோனுன்னு நினைச்சு கொள்வானும். ஏராளமான சைனீஸ் டேக்அவே அண்ட் ரெஸ்டாரண்ட் இதுக்குள்ள குவிஞ்சி கிடக்குது. I am not a big fan of the Chinese food. நான் அதில் பெருசாக விருப்பம் இல்லை. ஒரு 5-6 வீதிகள் இப்படியாக ஒரு நீண்ட ஸ்ட்ரீட். ஏராளமான சைனீஸ் மக்கள் உங்களுக்கு பார்க்கலாம். தாய்வான், ஜப்பான், ஹாங்காங் மக்களையும் உங்களுக்கு இங்கே காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, விதவிதமான சைனீஸ் ஃபுட்டுகள் எல்லாம் இங்கே இருக்குது. சிலதை கண்டேன் ஹலால் போட்டு இருக்குது. இருந்தாலும் நான் இதில் பெருசா விரட்டி தின்ற ஒரு ஆள் இல்லை. எப்படி ரோஸ்டட் சிக்கன், ஃபிஷ், இறைச்சி வந்து கொஞ்சம் காய்ச்சி காய்ச்சி ரத்தம் வடிய வடிய அப்படியே காய்ச்சி வச்சுக்கிறாங்க. ஐயா கட்டக்கால் போக்கெல்லாம் இருக்குது. அதனால வானம் இந்த பக்கமே ஹலால் போட்டிருந்தாலும் வானம் போய் அப்படிக்கா வருவோம். உண்மைக்கு சொல்ல போனா சைனாவுக்கு வந்த ஒரு ஃபீலிங் தான். எப்படி வந்தோடனே இந்த பக்கத்தாலேயும் சைனா டவுன்ல இருந்து வெளியாகும் கேட், எல்லா இடத்துலையும் கேட்டை போட்டு உரிமை கொண்டாடிக்கிற மாதிரி தான் விளங்குது. நாட்டை பிடிச்சிட்டான் சைனா. சைனாக்காரன் லண்டனையே பிடிச்சிட்டான். Sri Lanka எல்லாம் ஏமாத்திரான். போர்ட் சிட்டியை இப்போ எப்படி டிசைன் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி கேட் ஒன்று அடிச்சு செப்பரேட் ஆக்குறான்றதை பார்த்து கொண்டிருங்க. காலப்போக்குல நடக்கும். ஏற்கனவே நடந்துட்டோ தெரியல. கஸ்டர்ட் ஃபிஷ் 4 பீஸுக்கு 3 பவுன்.
Welcome to Chinatown Bakery. Please be very careful with your personal belongings, especially mobile phones and wallets.
எல்லாம் ஸ்வீட் பன்கள், அதே மாதிரி கேக்குகள் எல்லாம் வேண்டிய மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சைனாவுல கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சாப்பாடுகள், தளபாடங்கள், பொருட்களும் இங்க உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு முழுமையான குட்டி சைனாவை இங்க காணக்கூடியதாக இருக்குது. அப்படியே இந்த ரோட் முடிவுகள்ல எல்லா இடத்துலையும் கேட் ஒன்று போட்டிக்கிறாங்க. இதுதான் லண்டனின் சைனா டவுன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.